நேரம் குறித்ததுல அரசு செய்த தவறு என்ன? தண்ணி கொடுக்காததுல அரசு செய்த தவறு என்ன? உணவு ஏற்பாடு பண்ணாததுல அரசு செய்த தவறு என்ன? பிரச்சனை நடந்தோன்னா ஓடி போனதுலையும் வந்து மக்களை காத்ததுலையும் அரசுடைய தவறு என்ன? அவர் கரூர்ல இருந்து ஓடி சென்னைக்கு வர்றாரு, முதலமைச்சர் சென்னையில இருந்து கரூருக்கு போறாரு. இதுல கரூர்ல இருந்து ஓடி வந்து சென்னைக்கு வந்தது குற்றமா? சென்னையில இருந்து விமானத்தை பிடிச்சு கரூருக்கு போனது குற்றமா? இதுல ரெண்டுல எது குற்றம் சொல்லுங்க? ரெண்டுல எது குற்றம்? ஆம்புலன்ஸை மறிச்சது குற்றமா? அங்க உயிருக்கு போராடுறவங்களை மீட்பதற்கு ஆம்புலன்ஸ் போனது குற்றமா? ரெண்டுல எது குற்றம்? தண்ணீர் பாட்டில் ஏற்பாடு செய்யாதது குற்றமா? தண்ணீர் பாட்டில கொண்டு போய் ராத்திரி ஆனாலும் கொண்டு கொடுத்தது குற்றமா? ரெண்டுல எது குற்றம்? மருத்துவமனையில பாதிக்கப்பட்டு கிடந்தவங்களை பாதுகாக்காம அவங்கள மீட்காம ஓடி போனது குற்றமா? உடனே ஓடி போய் மருத்துவமனையில் நின்று பாதுகாத்தது குற்றமா? எது குற்றம்?
சரி,
செந்தில் பாலாஜி போனதை கேள்வி கேட்கறீங்களே, அதிமுக விஜயபாஸ்கர் தானே போனாரு, அதே யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க? உடனே எப்படி விஜயபாஸ்கர் வந்தாருன்னு ஏன் கேள்வி கேட்கல? அப்ப அந்த கேள்வியில இருக்கிற உள்நோக்கத்தை பார்க்க வேண்டியிருக்குல்ல. நீங்க ஒவ்வொன்றையும் பாருங்க. வதந்தி பரப்புனது குற்றமா? இப்படிலாம் வதந்தி பரப்பாதீங்க, இதுதான் உண்மைன்னு விளக்கம் சொன்னது குற்றமா? எது குற்றம்? எது குற்றம்? அரசு செய்த குற்றம் என்ன?
ரைட், பேசு.
தயவு செய்து சொல்லுங்க.
ரைட், பேசுங்க.
அது செருப்பை வீசினாங்க, செருப்பை வீசினாங்க. இத்தனை கேமராக்கள் லைவ் போடுறீங்க.
சொல்றாரு
அதுவும் எல்லா கட்சிகளை விடவும் ஊடக வெளிச்சத்துல நீந்தி வரக்கூடியவர் விஜய். அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அசைவும் பதிவாகுது, அவர் வண்டியில பதிவாகுது, அவர் வண்டியில கேமரா இருக்கு, ஊடகத்தினுடைய வெளிச்சத்துல இருக்கிறாரு.
இருக்காரு.
எல்லா கேமராவும் லைவ் போட்டீங்களா? எல்லா டிவியும். செருப்பு வீசினது யாருன்னு ஏங்க இன்னைக்கு வரைக்கும் வந்து அதுல கான்ஸ்பரன்சி இருக்கு, உள்ள புகுந்துதான் வீசிட்டாங்க அப்படின்னா ஆதாரத்தை கொடுங்க. தன்னை பாதுகாப்பதற்காக விஜய் என்ன பண்ணாரு? தன் தொண்டனையே தூக்கி கீழே வீசினார், உயிரோட வீசினார். சரியா? அவர் வேற யாரோ இல்ல, அவருடைய ரசிகன் அதுதாங்க அவர் தொண்டை.
இல்லை, அவருக்கு பவுன்சர்ஸ் வீசினாங்கன்றீங்க மதுரையில்.
ஆமா, பவுன்சர்ஸ் வச்சு அவர் வீசுறாருல, அவர் தன்னை அப்புறம் யார் விஜய் ஏற்பாடு பண்ணவங்க தானே வீசுறாங்க, அவர் பார்க்க தானே செய்யறாரு.
இல்லை, விஜய் வீசுறாருங்கிறதுக்கும் அவருக்கு பாதுகாப்பில் இருக்கவங்க.
துப்பாக்கி தலையில வச்சாங்களே.
அப்போ தன்னை பாதுகாப்பதற்காக தன் உயிர் போற நேரத்தில் விஜய் கவனத்தை இருக்க ஒரு செருப்பை வீச மாட்டானா கீழே இருந்து மேல? அவர் மேல இருந்து உயிரே வீசுறாருங்க. அவரை பாதுகாக்கிறதுக்காக ஒரு உயிர் வீசப்படுகிறது கீழே. அப்போ கீழே இருந்து ஒரு உயிரற்ற பொருளை வீசுறது ஒரு குற்றமா? சரி, அப்படி அப்படி யார் வீசுனாங்களோ கண்டுபிடிங்க.
சரி.